இதற்கு முன்பு வரைக்கும் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில எனதாவது ஒரு நாள்ல கண்டிப்பா நம்ம வெற்றி அடைஞ்சிரும்ன்ற நம்பிக்கைன்றது இருந்துச்சு ஆனா இப்போ இருக்கக்கூடிய நேரங்கள் பார்க்கும் பொழுது ஏன் நேற்று இரவு கூட இவருடைய வாழ்க்கையில இனி நம்மளால எதையுமே மாத்த முடியாது இனி நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கிறதா நடக்க போகுது எல்லாம் துன்பம்தான் தெரிஞ்சு போச்சு இதுக்கு மேல கஷ்டத்தை என்ன கொடுக்க போறாரு அந்த கடவுள் கொடுக்க போறியா கொடு என்ன கொடுத்த போற ஏற்கனவே இருக்கிறதோட இது என்ன பெரிய கஷ்டமா அப்படின்ற மாதிரிதான் மனசெலவுல ரொம்ப வேதனைப்பட்டு இருக்காங்க இந்த கும்பராசிக்காரர்கள் கும்பராசினுடைய வாழ்க்கைல இன்னைக்கு நேற்றுன்னு இல்லைங்க சின்ன வயசுல இருந்தே துன்பம் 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 இப்படிதான் கும்பம்ன்றது கும்பம்னு வைக்காம துன்பம்னு வச்சிருக்கலாம் போல அப்படிதாங்க இருக்குது இந்த கும்பராசினுடைய வாழ்க்கை நாளுக்கு நாள் கஷ்டம் அதிகரிக்குது நாளுக்கு நாள் பிரச்சனைகள் தேடி வருது நாளுக்கு நாள் யார நம்புறது யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்றது எதுவுமே புல அடிக்கி எல்லோருமே என்கிட்ட பழகுறது எல்லாமே இதோ சுயநலமாகவும் அவருடைய தேவைகளுக்காகுமா தான் இருக்கு என் மேல அன்புன்னு யாரும் உண்மையா வைக்க மாட்டாங்க எனக்காக யாரும் உதவி செய்ய மாட்டாங்க ஆனா என்கிட்ட மட்டும் ஒவ்வொருத்தரும் உதவி வந்து கேட்கறாங்க என்னால எப்படி சாமி இப்படிப்பட்ட ஒரு நரக வாழ்க்கையில வாழ முடியும் இவ்வளவு கஷ்டத்தை நீ கொடுக்குற ஏன் எதுக்கு இப்படி என்ன ஒவ்வொரு நாளும் சித்திரவை பண்றதுக்கு என்ன உரையை கொண்டுலாமே இப்படிப்பட்ட வாழ்க்கை எனக்கு வேண்டுமா இதற்கு நீ என்ன உன் கூட கூட்டுக்கோ சாமி உன் கூட வந்தா வச்சு ஓரளவுக்காவது சந்தோஷம் கிடைக்கும் இங்க இருக்கக்கூடிய நிலைமைய விட அங்க இருக்கிறது ஏதோ பரவாயில்ல அப்படின்ற தான் என் மனசு இயங்குது சாமி அப்படின்னு ஒவ்வொரு நாளும் மனசுல உள்ள நிறையவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த கும்பராசிக்காரர்கள் ஆனால் கும்பராசினுடைய வாழ்க்கையில எனக்காவது ஒரு நாளாவது தன்னுடைய வாழ்க்கையை தான் நினைச்ச மாதிரி நடக்கும்ன்ற நம்பிக்கை இருந்துச்சு முடியலாம் ஆனால் இப்போ இருக்கக்கூடிய நிலைமையை பார்த்தா தான் வாழ்க்கை மாறவே மாறாது இதுதான் தன்னுடைய வாழ்க்கைன்ற மாதிரி கஷ்டத்தை மட்டுமே வாழ்க்கையாக நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஆனால் உண்மை என்னன்னா இனி இவர்களுடைய வாழ்க்கையில பட்ட சிறு சிறு இருந்து மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்கள் பிரச்சனைகள் வரைக்குமே இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க போகுது எதை எல்லாத்தையுமே பார்த்து அதிகமாக பயந்து வருத்தப்பட்டாகணும் எதெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தாதுன்னு நினைச்சு ரொம்பவே அழுது கண்ணீர் விட்டு அழுது அழுது ஓய்ந்து போனாங்களோ அப்படிப்பட்ட விஷயங்கள் கூட இனி வரக்கூடிய காலங்களில் மாற்றத்தையும் முழுவதுமான நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது இனி முழுக்க முழுக்க இந்த கும்பராசிக்காரருக்கு நல்லது மட்டுமே நடக்கப்போகுது போகுது வாழ்க்கையில நீங்க நிறைய துன்பங்களையும் துயரங்களையும் கண்டிருக்கீங்க நான் இல்லேன்னு சொல்ல மாட்டேன் முக்கியமா சொல்ல போனா உங்க வாழ்க்கையில நீங்க இழந்த விஷயங்கள் ரொம்ப அதிகங்க முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு இழந்த விஷயத்துக்கு எவ்வளவு பணம் கொடுத்தாலும் அது மறுபடியும் உங்களுக்கான வாழ்க்கையாகவே நீங்க மாத்திக்க முடியாதுன்னா அத்தனை விஷயங்களும் இழந்திருக்கீங்க உங்களுடைய வாழ்க்கையில அப்படி இருக்கக்கூடிய அனைத்துமே எதுவுமே மாறாமல் இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில அனைத்தையுமே மாற்றக்கூடிய நேரம் வந்துருச்சு முக்கியமா சொல்ல போனா உங்களுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை தெரியுமாங்க இந்த சனி பகவானுடைய ஜென்ம சனி தோஷம் ஜென்ம சனியில நீங்க அந்த அந்த இதுக்குள்ள பிடிச்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நிறையவே கஷ்டப்பட்டுட்டீங்க எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கான தீர்வையும் ஏற்படுத்தி கொடுக்கல உங்களுக்கான மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கல எல்லாத்துலயுமே நீங்க அனுபவிச்சது கஷ்டங்களும் துன்பங்களும் மட்டுமே தான் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை மாறாதான்னு நீங்க அந்த கடவுளை பார்த்து கேட்டீங்க அதற்கேற்ற நேர காலம் தாங்க இப்போ வந்திருக்கு நீங்க எதெல்லாம் மாறல மாறாதுன்னு நினைச்சு வருத்தப்பட்டு அழுது கண்ணீர் வச்சீங்களோ அது அனைத்துமே உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல மாற்றத்தை சந்திக்கக்கூடியதாக இருக்கும் எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில இல்லாம போச்சு எதெல்லாம் நீங்க கனவு மட்டுமே நடக்கும் நினைச்சு இதனால வரைக்கும் விருந்தீங்க அது எல்லாமே நிஜ வாழ்க்கையில உங்களுக்கு நடக்க போகுது ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் ஏற்படுத்தக்கூடிய நேர காலங்கள் என்பது வந்துருச்சு இனி நீங்க எதை பார்த்தும் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது உங்களை பார்த்துதான் இனி பயப்பட ஆரம்பிப்பாங்க ஒவ்வொருத்தரும் ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில துன்பங்கள் என்பது நீங்கி நன்மைகளையும் மாற்றங்களையும் பார்க்க போறீங்க சரி எந்த அளவுக்கு வாழ்க்கையில நல்லது நடக்குது என்பதை பற்றி நாம் தலை தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய செல்லுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வை இருப்பினும் இது வரைக்கும் நம்ம செல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கறேன் போதும் செல்ல மறக்காமல் சொசை பண்ணிக்கோங்க அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு ஓட்டு வந்து கொண்டிருக்கும் ஒரு ஜலக்கு வீடியோவா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க கும்ப ராசிக்கார நேரில் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில முதலாவது அதிர்ஷ்டம் கூட இதை வச்சுக்கலாங்க இவர்கள் இரு நாள் வரைக்குமே வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல ரொம்ப நாள் நீடித்து வேலை பார்க்க முடியாது இவர்கள் வேலைக்கு போயிட்டாலே போதும் அந்த இடத்துக்கூடிய யாராவது ஒருத்தங்க இவங்களை எப்படியாவது இந்த இடத்தை விட்டு அடிச்சு பத்தணும்ன்ற ஒரு நோக்கத்தோடையும் ஒரு கேவலமான எண்ணத்துல மட்டுமே தான் இவர்களை பயன்படுத்த ஆரம்பிப்பாங்க முக்கியமா இவர்கள் என்னதான் அந்த இடத்துல நல்லதே செஞ்சாலும் யாரும் அந்த நல்லதை ஏத்துக்கவும் மாட்டாங்க ஏத்துக்கூடிய மனப்பக்குவமும் இருக்காது இவர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் அந்நியர்கள் விரோதிகள் நம்மளை ஒழிச்சு கட்ட வந்தவர்கள் மாதிரிதான் இந்த கும்பராசிக்காரர்களை ஒவ்வொருத்தரும் நடத்துவாங்க இவர்கள் என்னதான் அங்கட்டக்கூடிய நல்லதே செஞ்சாலும் அதை ஒருத்தவங்க கூட புரிஞ்சுக்க மாட்டாங்க இவன் நமக்கு கெட்டதா செய்ய வந்திருக்கான் நல்லவ மாதிரி நடிக்கிறான் அப்படின்ற மாதிரி இந்த சதுரங்க ஆட்டம் சொல்ல முடியாது அது போலதான் நம்ம சுத்தி இருந்து நம்மளை அடிக்க பார்க்கறான் அப்படின்னு நிறைய வட்டம் பண்ணுவாங்க அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது இது நாள் வரைக்கும் துன்பத்தை மட்டும் ஏன் கஷ்டங்களை மட்டுமே பார்த்திருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே இனி மாற்றத்தை இருக்கக்கூடியதாக இருக்கும் ஏன்னா அந்த அளவுக்கு நல்லது நடக்க போகுது இவருடைய வாழ்க்கை சரி இவர்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்க போகுது எந்த அளவுக்கு நல்லது நடக்க போகுதுத பத்தி தெளிவாக பார்ப்போம் முதல் விஷயத்த நம்ம எத்தனை பார்த்துட்டோம் உங்களுடைய வாழ்க்கையில என்ன போகுது அதுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய விஷயம் தான் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இது நாள் வரைக்குமே செல்வத்தினுடைய பிணைப்புகள்ல கஷ்டத்துல ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்கீங்க முக்கியமா உங்களுடைய செல்வ கஷ்டங்கள் அப்படின்றது தீர்ந்த படா கிடையவே கிடையாது நாளுக்கு நாள் அதை தான் இருந்துச்சு இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய செல்வ கஷ்டங்களும் செல்வ பிரச்சனைகளும் நீங்க போகுது அதுவும் முழுவதுமாக உங்களுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்களே பார்ப்பீங்க செல்வம் செல்வ பிரச்சனை அப்படின்னு ஒன்று இல்லாமலே போக போகுது இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில் ஏன்னா இது நாள் வரைக்குமே இவர்கள் நிறையவே கஷ்டப்பட்டுருக்காங்க செல்வத்தினுடைய கஷ்டங்களில் அந்த பிடியிலருந்து தவிக்க அதாவது தப்பிக்க முடியாமல் ரொம்பவே தவிச்சிருக்காங்க இனி இது போன்ற செல்வ கஷ்டங்கள் என்பது கும்பராசினுடைய வாழ்க்கையில் முழுவதுமாக நீங்க ஆரம்பிக்கும் அதை எடுத்து தொழில இதற்கு முன்பு வரைக்கும் பெரிய நஷ்டத்தை பார்த்துருக்காங்க முக்கியமா கூட இருக்கக்கூடிய பல நபர்கள் இவர்களுக்கு துரோகத்தையும் மேற்கொண்டிருக்காங்க நல்லவனு நம்மளவங்கலாம் இவங்களுடைய வாழ்க்கையில இவங்களை தான் போயிருக்காங்க கடைசி வரைக்கும் இவங்களுடைய மனசுல அவங்க நம்மளை ஏமாத்த மாட்டாங்கன்ற ஒரு வைராகியத்தையும் ஒரு நம்பிக்கையும் முழுவதுமா வச்சிருந்தாங்க ஆனா கடைசில தான் தெரிஞ்சிச்சு இவங்களும் எந்த அளவுக்கு துரோகிகளாக இருந்திருக்காங்க நல்லவ மாதிரி வேஷம் போட்டு என்னை நடிச்சு ஏமாத்துறதுதான் தான் அவங்களுக்கு வேலையா இருக்கு அப்படின்ற மாதிரி இந்த கும்பராசிக்காரருடைய மனசுல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இனி நீங்கும் முக்கியமா கும்பராசிகள் சேர்ந்த மிகப்பெரிய பிரச்சனைகள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமும் போகும் இந்த கடன் பிரச்சனையால இவர்கள் எவ்வளவோ நாட்கள் கண்ணீருடனும் முக்கியமா தன்னுடைய வாழ்க்கையே எனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி அழுதுருக்காங்க புலம்பிருக்காங்க இப்படிப்பட்ட அனைத்து விஷயங்களும் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க போகுது ஓயாமல் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு கொடுத்த துன்பங்கள் எல்லாம் இனி இன்பமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும் நீங்களே பார்ப்பீங்க உங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட மாற்றங்களா இது நாள் வரைக்கும் இந்த அளவுக்கு மாற்றங்கள் என்ற மாதிரி நீங்களே சந்தோஷப்படுவீங்க முக்கியமா திருமணமாகி குழந்தை இல்லாம ரொம்பவே பரிந்துரைக்கக்கூடிய இந்த கும்பராட்சியினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல குழந்தை பாக்கியத்தை பெறுவீங்க முக்கியமா தமிழ் திருமணமே ஆகல அதுக்குள்ள குழந்தைக்கு போயிட்டீங்க அப்படின்னு வருத்தப்பட்டிருப்பீங்க உங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப காலமா நீங்க எதிர்த்து போராடக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கீங்க இந்த திருமண வாழ்க்கையில இப்படிப்பட்ட திருமண வாழ்க்கை உங்களுக்கு அமையுமான்ற ஒரு சந்தேகமே வந்திருக்கும் ஏன்னா நாளுக்கு நாள் நீங்க படக்கூடிய கஷ்டம் அதிகரிக்குது இல்ல அப்படி பார்க்கும்போது எல்லாம் அதெல்லாம் வாய்ப்புகளே கிடைக்காது சாமி என்னுடைய வாழ்க்கை தான் போயிடும் இதுக்கு மேல என்னுடைய வாழ்க்கையில நடக்க போகுதுன்னு நீங்க நிறைய விஷயங்களை வச்சு வருத்தப்பட்டிருக்கீங்க இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்கும் இவர்களுடைய வாழ்க்கையில கண்ட தொய்வுகள் எல்லாம் இல்லாமல் போகும் துன்பங்கள் எல்லாம் காணாமல் போகும் இனி இவர்களை யாராலையும் தோக்கடிக்க முடியாது ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய நேரமாக இருக்க போகும் ஒரு சில விஷயங்கள் இவருடைய மனசுல நிறையவே காயத்தையும் வருத்தத்தையும் ஏற்படுத்தியிருக்கு ஆனா அதற்கான தீர்வுகள் என்பது கிடைக்கவே இல்லை இந்த கும்பராசிக்காரர்களுக்கு கும்பராசினுடைய வாழ்க்கையில விரோதிகள் யாரும் வெளியே இல்லைங்க இவர்களுக்கு குள்ளேயே தான் இருக்காங்க இவங்களை சுத்தியே தான் இருக்காங்க அது தெரியாம எல்லா நபர்கள்ட்டையும் எல்லாத்தையுமே உள்ளறி இருக்காங்க இந்த கும்பராசிக்கார்கள் இப்படிப்பட்ட விஷயங்களை நீங்க தவிர்த்தாலே உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பெரும் அளவிலான துன்பங்களையும் இழப்புகளையும் நீங்க நீக்கிக்க முடியும் ரொம்ப எளிமையாக நீக்கிக்க முடியும் எவ்வளவு விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில மனப்பிரச்சனைகளை அதிகமாவே ஆக்கியிருக்கு அப்படிப்பட்ட விஷயங்கள் தீர்வதற்காகவாவது நீங்க முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை அத்தவங்களோட எல்லாத்தையும் சொல்லாம உங்களுக்கு நம்பிக்கை இருக்கக்கூடிய நபர்கிட்ட மட்டும் சொல்லுங்க நீங்க மற்றவங்களை நம்புறது தப்பு இல்லை ஆனா அவங்கதான் சொல்றதுதான் வாக்கு போல அப்படின்றத நீங்க நம்புறீங்க பாத்தீங்களா அதுதான் தப்பு ஏன்னா இந்த கும்பராசியினுடைய பெரிய மிஸ்டேக் இதுதான் இவர்கள் மற்றவர்கள் என்ன ஒரு விஷயத்த இவங்ககிட்ட வந்து சொன்னாலும் சரி உடனே நம்பிடுவாங்க அவங்க சொல்லிட்டாங்க அப்ப சரியாதான் இருக்கும் அப்பா நீ என்ன ஏமாத்திரியா அப்படின்ற மாதிரி மற்றவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை நம்புவாங்களே தவிர இவங்களுடைய முள் மனசோ இல்லை இவர்களுடைய மனசு என்ன சொல்லுதுன்றத ஒரு நாளும் கெட்டது கிடையாது இவர்கள் இப்படி தாங்க வாழ்க்கையில எல்லா நிலநிலத்துல கூட எல்லா விதமான துன்பங்களையுமே பார்க்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க ஆனா இனி இது போன்ற விஷயங்கள் கும்பராசினுடைய வாழ்க்கையில நீங்க நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் சந்திக்க முடியும் முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில இருந்த விரோதிகள் கூட நண்பர்களாக மாறுவார்கள்